அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இருளைக் கண்டு மிரளாதே. இருளில் அமர்ந்தபடி இறைவனை நீ வேண்டினாலும், இருளில் அமர்ந்தபடி இறைவனை நீ வேண்டினாலும் இருளகற்ற வரமாட்டான், திருவருளும் தரமாட்டான். இருளில் அமர்ந்தபடி இறைவனை நீ வேண்டினாலும் இருளகற்ற வரமாட்டான், திருவருளும் தரமாட்டான். உந்தன் முயற்சியை ஒவ்வொன்றாய் சோதிப்பான். உந்தன் முயற்சியை ஒவ்வொன்றாய் சோதிப்பான். உற்சாகம் கொண்டு உன்னையே பார்த்திருப்பான். எத்தனை நேரம்தான் இப்படியே நீ இருப்பாய்? எத்தனை நேரம்தான் இப்படியே நீ இருப்பாய்? மிரண்டு நீ இருந்தால் மீண்டிடத்தான் முடிந்திடுமா? அரண்டு போகாதே அவ்விருளை நீ கண்டு, அரண்டு போகாதே அவ்விருளை நீ கண்டு, இருளை அகற்றிட இயன்றவரை நீ முயலு. எங்கேனும் வெளிச்சம் எரிவது தெரிந்தாலும், எங்கேனும் வெளிச்சம் எரிவது தெரிந்தாலும் அங்கு நீ சென்று அகல் விளக்கு கொண்டு வந்து திரிபோட்டு விளக்கேற்று திசையெங்கும் வெளிச்சம் வரும். எங்கேனும் வெளிச்சம் எரிவது தெரிந்தாலும் அங்கு நீ சென்று அகல் விளக்கு கொண்டு வந்து திரிபோட்டு விளக்கேற்று திசையெங்கும் வெளிச்சம் வரும். இருளும் அகன்றுவிடும், இன்பமும் பெருகிவிடும். வாழ்க்கையும் அதுபோல வாழ நீயும் கற்றுக்கொள். வாழ்க்கையும் அதுபோல வாழ நீயும் கற்றுக்கொள். வறுமை இருள் சூழ்ந்ததென்று வெறுமையில் நீ துடிக்காதே. வறுமையென்ற இருளகற்ற வழி ஒன்றை நீ தேடு. வறுமையென்ற இருளகற்ற வழி ஒன்றை நீ தேடு. தூரம் அதிகம் இருந்தாலும் பாரம் என்று எண்ணாதே. துணிந்து களமிறங்கி துவங்கிடு உன் பணியை. துணிந்து களமிறங்கி துவங்கிடு உன் பணியை. ஒளிர்கின்ற நெருப்பாக உன்னையே நீ மாற்று. ஒளிர்கின்ற நெருப்பாக உன்னையே நீ மாற்று. ஒளிவெள்ளம் பாய்ச்சுதல் போல் உன் உழைப்பை நீ பெருக்கு. ஓங்கி உயர்ந்திடு, ஒளிர்ந்து மகிழ்ந்திடு. இருளில் அமர்ந்தபடி இறைவனை நீ வேண்டினாலும் இருளகற்ற வரமாட்டான், திருவருளும் தரமாட்டான். உந்தன் முயற்சியை ஒவ்வொன்றாய் சோதிப்பான். உற்சாகம் கொண்டு உன்னையே பார்த்திருப்பான். எத்தனை நேரம்தான் இப்படியே நீ இருப்பாய்? மிரண்டு நீ இருந்தால் மீண்டிடத்தான் முடிந்திடுமா? அரண்டு போகாதே அவ்விருளை நீ கண்டு, இருளை அகற்றிட இயன்றவரை நீ முயலு.
எங்கேனும் வெளிச்சம் எரிவது தெரிந்தாலும் அங்கு நீ சென்று அகல் விளக்கு கொண்டு வந்து திரி போட்டு விளக்கேற்று, திசையெங்கும் வெளிச்சம் வரும். இருளும் அகன்றுவிடும், இன்பமும் பெருகிவிடும். வாழ்க்கையும் அதுபோல வாழ நீயும் கற்றுக்கொள். வறுமையிருள் சூழ்ந்ததென்று வெறுமையில் நீ துடிக்காதே. வறுமையென்ற இருளகற்ற வழி ஒன்றை நீ தேடு. தூரம் அதிகம் இருந்தாலும் பாரம் என்று எண்ணாதே. துணிந்து களமிறங்கி துவங்கிடு உன் பணியை. ஒளிர்கின்ற நெருப்பாக உன்னையே நீ மாற்று. ஒளி வெள்ளம் பாய்ச்சுதல் போல் உன் உழைப்பை நீ பெருக்கு. ஓங்கி உயர்ந்திடு, ஒளிர்ந்து மகிழ்ந்திடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.